அற்புதம், அற்புதம். சொற்பதம் கொண்டு சொக்க வைத்தாருங்களே, சொற்பதம் கொண்டு சொக்க வைத்தாருங்களே, சிந்திக்க வைத்தார். சிந்திரா எங்களின் சிந்தையை தைத்து விட்டார். வெறுமையாய் கொண்டு பானையுடன் கலை மகளோடு சண்டையும் விட்டார். பெற்றெடுத்த சந்தோஷமில்லை, அப்பன் அம்மை சொன்ன தை மகளை தொட்டு நின்றார். பெற்றெடுத்த சந்தோஷம் இல்லை என்று அப்பன் அம்மை சொன்ன தை மகளை தொட்டு நின்றார். அன்றடைந்த சந்தோஷம் இன்றில்லை சந்தேகம் என்றார். உயராத உலக வாழ்வையும் தந்தார். உயராத உழவர் வாழ்வையும் தந்தார். காலத்தை உள்ளத்தால் வந்தார். அக்கினி பறவைகளையும் அண்ணாந்து பார்த்தார். வழிகள் எல்லாம் வசந்தம் தா என்று கேட்டார். பானையுடன் வந்து பானைக்குள் கவிதைகளை அள்ளி தந்த சிந்திராவுக்கு சிந்தை மகள் நன்றி கூறி, சிந்திராவுக்கு சிந்தை மகள் நன்றி கூறி, இனி பொங்குவோமா? பொங்கலாம் வாங்க. பானையை வைத்து விட்டோம், அடுப்பில் பானையை வைத்து விட்டோம். அடுத்து என்ன? பால் வேண்டும் பொங்கலுக்கு. அடுத்து என்ன? பால் வேண்டும் பொங்கலுக்கு. உள்ள துடிப்பால், நல்ல நினைப்பால், அன்பின் அணைப்பால், பால் பண்பின் வளர்ப்பால், கற்ற முப்பால், காட்டிய பொறுப்பால், பால் கொண்டு வந்திருக்கும் புதுமை கவிஞனவன். பால் கொண்டு வந்திருக்கும் புதுமை கவிஞனவன். புதுமை வாணன். கவிதை, கட்டுரை, சிறுகதைகள் என்ற இலக்கிய வானில் சிறகடிக்கும் பறவை இவன். பாண்டிருப்பில் பூத்திருக்கும் பல வர்ண பூக்களில் இவனும் ஒரு கவிமலர். பாலோடு வந்திருக்கும் புதுமை வாணனே, பொங்குவோமா? பாலை ஊற்றுங்கள் பானை, கவிப்பாலை ஊற்றுங்கள் பானை.
வாய்க்கால் நீரிறைத்து வயற்காடு உழுதவர்க்கு வருடத்தில் ஒரு விழா, இது வாகை சூடும் பெருவிழா. வாய்க்கால் நீரிறைத்து வயற்காடு உழுதவர்க்கு வருடத்தில் ஒரு விழா, இது வாகை சூடும் பெருவிழா. கலப்பை கைப்பிடித்து நம் இறப்பை நிறைத்தவனுக்கு ஏர்பிடிக்கும் உழவருக்கு தேர் பிடிக்க வாரே. கலப்பை கைப்பிடித்து நம் இறப்பை நிறைத்தவர்க்கு ஏர்பிடிக்கும் உழவருக்கு தேர் பிடிக்க வாரே.
வள்ளுவன் வளர்த்த தமிழே, தமிழ் வள்ளல்கள் வார்த்த தமிழே. வள்ளுவன் வளர்த்த தமிழே, தமிழ் வள்ளல்கள் வார்த்த தமிழே. ஔவை ஆக்கி தந்த தமிழே, பாரதி எம்மை நோக்கி தந்த தமிழே. ஔவை ஆக்கி தந்த தமிழே, பாரதி எம்மை நோக்கி தந்த தமிழே. உன்னை தாழ் பணிகின்றேன் என்றும் தலை வணங்குகின்றேன். உன்னை தாழ் பணிகின்றேன் என்றும் தலை வணங்குகின்றேன். எழுத்தால் எழுந்து நிற்கும் எம்முன் வீற்றிருக்கும், எழுத்தால் எழுந்து நிற்கும் எம்முன் வீற்றிருக்கும் பல கவி படைத்த நல் புலமை மிகு கவிஞர்களே, பல கவி படைத்த நல் புலமை மிகு கவிஞர்களே. மூத்த எழுத்தாளர் பெருமக்களே, முட்டி முளைக்க முயற்சித்து முளைவிட்டிருக்கும் இத்துளிரின், முட்டி முளைக்க முயற்சித்து முளைவிட்டிருக்கும் இத்துளிரின் முகமலர்ந்த வணக்கங்கள், முகமலர்ந்த வணக்கங்கள். பார்ப்புகழும் பாவாணராய் பட்டம் பல பெற்று, இப்பார்ப்புகழும் பாவாணராய் பட்டம் பல பெற்று, சீர்தவழும் சிறப்போடு சட்டனும் சிரிப்போடும், சீர்தவழும் சிறப்போடும் சட்டனும் சிரிப்போடும், அரங்கை தலைமை தாங்கும் சுரங்க புலமை யோங்கும், அரங்கை தலைமை தாங்கும் சுரங்க புலமை யோங்கும் சர்க்கரை கவிஞரங்கள் அக்கறை பாக்கியரே, சர்க்கரை கவிஞரங்கள் அக்கறை பாக்கியரே. அவைதனை தலைமை தாங்கும் சுவைதரு கலைமிகு கதிரவனே, அவையை தலைமை தாங்கும் சுவைதரு கலைமிகு கதிரவனே. அவை நிறைய காட்சி தந்து ஆதரவு தரும் ஆர்வலர்களே, அவை நிறைய காட்சி தந்து ஆதரவு தரும் ஆர்வலர்களே. என்னோடு கவிபாட எழுதிய துணிவோடு எடுத்து வந்த கவியோடு கவி பாடும் கவிஞர்களே, என்னோடு கவிபாட எழுதிய துணிவோடு எடுத்து வந்த கவியோடு கவி பாடும் கவிஞர்களே, அத்துணை பேருக்கும் தமிழ் அர்த்தமுள்ள வந்தனங்கள், அத்தனை பேருக்கும் தமிழ் அர்த்தமுள்ள வந்தனங்கள். கடல் போல் நிறைந்திருக்கும் காற்றாய் கலந்திருக்கும், கடல் போல் நிறைந்திருக்கும் காற்றாய் கலந்திருக்கும் அன்னை தமிழில் நான் அள்ளிய துளி வரும் கடுகே, அன்னை தமிழில் நான் அள்ளிய துளி வரும் கடுகே. அதனால் தான் அஞ்சுகிறேன், அதனால் தான் நான் அஞ்சுகிறேன். அசை தேடி இசை போட்ட கவியில் ஆங்காங்கே பிழை இருக்கும், அசை தேடி இசை போட்ட கவியில் ஆங்காங்கே பிழை இருக்கும். அவையே அன்போடு அவை பொறுத்திடுக, அவையே அன்போடு அவை பொறுத்திடுக. பொங்கலாம் வாங்க என மங்கள நாளில் பால் கொண்டும் வரும்படியே Puthukkudiyiruppu என அழைக்க, பொங்கலாம் வாங்க என மங்கள நாளினல் பால் கொண்டு வரும்படியே Puthukkudiyiruppu என அழைக்க, அன்பால் அடியெடுத்து தமிழ் பண்பால் கவி தொடுத்து, அன்பால் அடியெடுத்து தமிழ் பண்பால் கவி தொடுத்து, ஒன்பால் சுவையெடுத்து ஓடோடி பால் கொண்டு வந்தேன் நான், உமை நாடி பால் கொண்டு வந்தேன் நான், ஓடோடி பால் கொண்டு வந்தேன் நான், உமை நாடி பால் கொண்டு வந்தேன் நான்.
வயிறு நிறைத்த உழவனுக்கு, வயல் காடு மிதித்த பசுவுக்கு, வான்மழை காத்த பகலவனுக்கு பாசத்தோடு பால் கொண்டு வந்தேன் நான், நேசத்தோடு பால் கொண்டு வந்தேன் நான். வயிறு நிறைத்த உழவனுக்கு, வயல் காடு மிதித்த பசுவுக்கு, வான்மழை காத்த பகலவனுக்கு பாசத்தோடு பால் கொண்டு வந்தேன் நான், நேசத்தோடு பால் கொண்டு வந்தேன் நான். தவிதவிப்பால் தத்தளிக்கும் தமிழர் சமுதாயம் செழிக்க, தவிதவிப்பால் தத்தளிக்கும் தமிழர் சமுதாயம் தெளிக்க, எங்கள் உள்ளமெல்லாம் விழிக்க அலைப்பாய் அலைந்து பால் கொண்டு வந்தேன் நான், தெளிந்த பால் கொண்டு வந்தேன் நான். எங்கள் உள்ளமெல்லாம் விழிக்க அலைந்து பால் கொண்டு வந்தேன், தெளிந்த பால் கொண்டு வந்தேன் நான். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொலைகிறது கலாசாரம், தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொலைகிறது கலாசாரம், அது தொடர விடாமல் தடுக்கவே கலைதரும் பால் கொண்டு வந்தேன் நான். அது தொடர விடாமல் தடுக்கவே கலைதரும் பால் கொண்டு வந்தேன் நான், தொலைதூரம் பால் கொண்டு வந்தேன் நான். சினிமா திரைகளோட சிற்றின்ப காட்சி தேடி, சினிமா திரைகளோட சிற்றின்ப காட்சி தேடி சீரழியும் சமுதாயம் மீள சிரிப்போடு பால் கொண்டு வந்தேன் நான். சினிமா திரைகளோட சிற்றின்ப காட்சி தேடி சீரழியும் சமுதாயம் மீள சிரிப்போடு பால் கொண்டு வந்தேன் நான், சிறப்போடு பால் கொண்டு வந்தேன் நான், தமிழ் சிறப்போடு பால் கொண்டு வந்தேன் நான். பண்டிகை நாளிதில் எம் பண்பாட்டை மீட்டெடுக்க, நற்பண்டிகை நாளிதில் எம் பண்பாட்டை மீட்டெடுக்க பாடுபட்டு பாலெடுத்தே தன் பாட்டில் பால் கொண்டு வந்தேன் நான், என் பண்பாட்டில் பால் கொண்டு வந்தேன் நான். பாடுபட்டு பாலெடுத்தே தன் பாட்டில் பால் கொண்டு வந்தேன் நான், என் பாட்டில் பால் கொண்டு வந்தேன் நான். உண்டது மாதா தந்த பால், நான் உண்டது என் மாதா தந்த பால், கொண்டு வந்ததோ ஓ மாதா தந்த பால், நான் கொண்டு வந்ததோ ஓ மாதா தந்த பால். பண்போடு கொண்டு வந்த பால்தனை பொங்கிடுவோம், பண்போடு நான் கொண்டு வந்த பால்தனை பொங்கிடுவோம். பட்டாசு ஓசை போல் தினம் சிரித்து மகிழ்ந்திடுவோம், பட்டாசு ஓசை போல் தினம் சிரித்து நாம் மகிழ்ந்திடுவோம். என்பால் பொங்கட்டும் அது உங்கள் அன்பால் பொங்கட்டும், என்பால் பொங்கட்டும் அது உங்கள் அன்பால் பொங்கட்டும். உழைப்பால் பொங்கட்டும் உழவர் உழைப்பால் பொங்கட்டும் அது உயிர்கள் அழைப்பால் பொங்கட்டும், உழவர் உழைப்பால் பொங்கட்டும் அது உயிர்கள் அழைப்பால் பொங்கட்டும். பட்டி தொட்டி சுற்றி வந்தேன் பால் கொண்டு கவி தந்தேன், பட்டி தொட்டி சுற்றி வந்தேன் பால் கொண்டு கவி தந்தேன். பொங்கிட உளமழைத்தேன் நான் தங்கிட தமிழ் கேட்டேன், பொங்கிட உளவழைத்தேன் நான் தங்கிட தமிழ் கேட்டேன்.
பொறுத்திருந்து கவி கேட்டு பொங்கல் உண்ண காத்திருக்கும் செவிகட்கு விடை கொடுத்து, பொறுத்திருந்து கவி கேட்டு பொங்கல் உண்ண காத்திருக்கும் செவிகட்கு விடை கொடுத்து காத்திருக்கும் கவிஞர்களுக்கு இடம் கொடுத்து விடைபெறுகிறேன். காத்திருக்கும் கவிஞர்களுக்கு இடம் கொடுத்து விடைபெறுகிறேன். இந்நன்றியை உங்களுக்கு விருந்தாக்குகிறேன். இந்நன்றியை நான் உங்களுக்கு விருந்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.